ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து இரண்டாம் திருமொழி. இது 8வது பாசுரம். மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுளும் கண்ணுளும் நின்று நீங்கார் நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்மலை மேலெழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர் அஞ்சிறை புள்ளும் ஒன்றேறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார் நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்மலை மேலெழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர் அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட, மஞ்சுன்னா மேகம், மேகத்தை தோன்றா மாதிரி மேகத்தையும் மாமதியும், மாமதினா சந்திரனையும் தீண்டும்படியாக நீண்ட மரங்கள் இருக்குது, சோலைகள் இருக்குது. மாலிரும் சோலை மணாளர் வந்து, திருமாலிரும் சோலையில் அப்படி உயரமான மலர்கள் மரங்கள் இருக்கின்றன. அது என்ன பண்ணுறது, மஞ்சுயர் மேகத்தையும் தாண்டி போய் சந்திரனை தொடர அளவுக்கு நீண்டிருக்கு. அந்த அம்மாதிரியான மரங்கள் இருக்கிற திருமாலிரும் சோலை மணாளர் வந்து, மணாளர்னா கல்யாணம் பண்ணிக்கிற கல்யாண புள்ள அப்படின்னு அர்த்தம் சாதாரணமாக. கல்யாண புள்ள வந்து என் நெஞ்சுளும் கண்ணுளும் நின்று நீங்கார். அவர் வந்துன்னா திருமாலிரும் சோலையை விட்டுட்டாராம். அவர் வந்து இப்போ பரகால நாயகியோட நெஞ்சுளும் கண்ணுளும் நின்று நீங்கார். வந்துனார், இங்கேருந்து போகவும் இல்லை, அப்படி ஆயிடுத்து. மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார். அப்போ தான் தோன்றது நீர்மலையார்கள். ஓ, திருநீர்மலை சுவாமியோ இவர். நீர்மலையார்கள் நினைக்க மாட்டேன். நினைக்க மாட்டேன்னா உணர்ந்து அறிய முடியவில்லை என்னால், யார் இவர் என்ன. முதல்ல திருமாலின் சோலை பெருமாள்னு நினைச்சார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஓஹோ இது திருநீர்மலை சுவாமியோ அப்படின்னு இந்த மாதிரியான வித்தியாசம் மனசில் சந்தேகம் வருது. ஆனால் இவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை யார் இவர் என்று. நினைக்க மாட்டேன்னா உணர்ந்து அறிய முடியாத நிலையில் இருக்கிறேன்.
அப்புறம் என்ன பண்ணார் அவர்? அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார். கடைசி வரியில் இருக்கு, அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார். அழகிய சிறகை உடைய கருடனின் மேலே இவர் வந்தார். அது எப்படி இருந்ததுன்னா, மஞ்சுயர் பொன்மலை மேலெழுந்த, திருப்பி மஞ்சு ஆகாசம் அளவுக்கு இருக்கிற பெரிய பொன்மலை, அது கருடனை சொல்கிறார். பொன்மலை கருடன், கருடன் பொன்மலை மாதிரி இருக்குது. மஞ்சுயர் பொன்மலை பொன்மலை மேல் எழுந்த, அது மேலே உட்காண்டு வர மாமுகில் போன்றுளர். அவர் எப்படி இருக்கு இந்த பெருமாள் கருடன் மேலே வர்றது எப்படி இருக்குன்னா, ஒரு பொன்மலையின் மேலே ஒரு கருத்த மேகம் உட்காண்டு வரா மாதிரி இருக்கான். அதான் இப்படி சொல்கிறார், மஞ்சுயர் பொன்மலை மேலெழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணீர். நம்மளை வந்து சொல்கிறார், வாரம் வாரம் வந்து சேவிங்க பெருமாள் எப்படி இருக்கார். அதாவது இவர் கருடவானத்தில் வருவது ஒரு பொன்மலையின் மேல் ஒரு மேகம் வருவது மாதிரி இருக்கிறது, வந்து பாருங்கோ அப்படின்னு சொல்கிறான். அச்சோ ஒருவர் அழகியவா, இவ்வாறெல்லாம் அழகாக இருக்கிற ஒருவர் இருக்கிறாரே அப்படின்னு அதிசயப்படுறான். ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? மஞ்சுயர் மாமதி தீண்ட நீண்ட மாலிரும் சோலை மணாளர் வந்து என் நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்று நீங்கார் நீர்மலையார்கொல் நினைக்க மாட்டேன். மஞ்சுயர் பொன்மலை மேல் எழுந்த மாமுகில் போன்றுளர் வந்து காணேன். அஞ்சிறை புள்ளும் ஒன்று ஏறி வந்தார் அச்சோ ஒருவர் அழகியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.